Suriya Maari சீரியலில் இப்போ அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நீ யாருடா, உண்மையை சொல்லுடா அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஒய்ஃப் வந்து வந்துடுறாங்க. வந்த உடனே அவருக்கு என்ன பண்ணு எது பண்ணுன்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. என்னமோ தாலி கட்டுன்னு சொன்னால் கட்ட மாட்டேன்னு பார்த்தா உன் மனைவி வந்து இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இவனை பற்றி இருக்கிற விஷயம்லாம் எனக்கு ஆரம்பத்திலேயே தெரிஞ்சிருச்சு. என் ஃபோனுக்கு மெசேஜ் வந்துச்சு, நான் ஃபுல்லாத்தையும் வந்து படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். இவன் இதை தான் வந்து வேலை பொழப்பாக வந்து வச்சிட்டு இருக்கான், யார் சொல்லி இங்கே வந்த அப்படின்னு சொல்லும்போது, இல்லை மேடம் நானாக தான் வந்தேன். ஓ நீ ஏன் வந்த? யாருக்காவது நீ உதவ தான் நீ வந்திருப்ப பணத்தை வாங்கிட்டு, நீ இப்படியெல்லாம் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இல்லை சொல்லுடா அப்படின்னு சொன்னோன்னா தாராவை கை காட்டுறாங்க. உடனே தாரா வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. துர்கா தான் இது மாதிரிலாம் வந்து என் மேலே பழி போடணும்னு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிறாங்கிற மாதிரி சொன்னோன்னே என்ன பண்ணுன்னே தெரியாமல் அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே இந்த பிரச்சனையை அப்படியே விட்டுரு, நல்லபடியாக நம்ம பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் நடக்கணும், அதை மட்டும் பார்ப்போன்னொன்னே பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் நல்லபடியாக வந்து நிச்சயதார்த்தத்தை பண்ணி முடிக்கிறாங்க. எப்படியோ சூர்யா இந்த விஷயத்தை வந்து நம்பலன்னா கூட சிஸ்டர் நமக்கு இதே வேலையாக போச்சு, இந்த வாட்டியும் நம்ம இப்படி சொதப்பிடுச்சே சிஸ்டருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிடா பார்த்துக்கலான்னொன்னே எல்லாரும் வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து தாரா கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம துர்கா. என்ன இது எல்லாம் உங்களோட வேலை தான் எனக்கு நல்லா தெரியும், அதுதான் அவரே வந்து சொல்லிட்டாரே. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ எல்லாம் எப்படி கேவலமாக வந்து நடந்துப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம துர்கா. ஏய் நான் அப்படி தாண்டி பண்ணுவேன், என்ன பண்ணுறது, சரஸ்வதி என்னை பார்த்து பேசிட்டா, அதுக்காக தான் நான் வந்து திட்டம் போட்டேன். கடைசியில் வந்து அவன் மனைவியை நீ கூட்டிகிட்டு வருவேன்னு எதிரே பார்க்கல. உன்னால் எதையுமே அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் பண்ண முடியாது, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்ப, ஏய் எங்கடா அங்கே நாகஜோதி, அவளை கூப்பிட்றா அப்படின்னு சொன்னேன். டக்குன்னு அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. துர்கா போனதுக்கப்புறம், நீ ஏதாவது ஒன்று பர்ஃபார்ம் பண்ணவே மாட்டியா, நீ சூர்யாவை எங்கேயாவது கூட்டிகிட்டு போ, அப்போ தான் ஏதாவது ஒன்று நடக்க முடியும். சூர்யா கிட்ட வந்து அந்த கயிறு இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, அதெல்லாம் பார்த்துக்கலாம், நீ கூட்டிகிட்டு போ, இப்போ துர்காவை நான் சுற்று சுற்றுன்னு சுற்ற விடணும், அதுதான் என்னோடய ஆசைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி அதுக்கு நான் குட்டி தேவி மாதிரி நான் ஆகிட்டு சூர்யாவை கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் துர்காவை நல்லபடியாக இந்த வீட்டுக்கு வராத அளவுக்கு பார்த்துக்கங்க, அப்படி இருந்தால் தான் நான் வந்து பேச முடியும். குட்டி தேவியாக நான் மாறி கூட்டிகிட்டு போனப்போ அவங்க சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம், ஆனால் துர்கா வந்தால் சமாளிக்க முடியாது. சரி அதுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு போயிடுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. துர்கா வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து வந்துடுவாங்க, வந்ததுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் பார்த்துக்கங்க துர்காவான்னு சொல்லிட்டு துர்கா மாட்டுக்கு வீட்டுக்கு வந்து வராங்க. ஹாஸ்னிலேருந்து எல்லாரும் வந்து பார்த்த உடனே அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. ஏ சரியான ஒரு திட்டம் கிடச்சிருச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாகஜோதி இருக்காங்களே அவங்க துர்காவை நல்லா அசந்து தூங்க வச்சிடுறாங்க. சூர்யா வந்து வராங்க. வந்த உடனே அப்படியே வந்து தேவியாக வந்து மாறிடுறாங்க. சூப்பர்மா, நீ இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு பிரச்சனையே இல்லை, இந்த வாட்டியாவது சிஸ்டர் நம்ம ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதான்னு பார்ப்போங்கிற மாதிரி யோசிக்கும் போதே, சூர்யா வா இங்கேருந்து போகலாம் உடனே. இல்லைம்மா நான் காஸ்டியூம் மாற்றிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சூர்யா, இந்த ட்ரெஸ்லேயே நீ வந்து சூப்பராக இருக்க, என் ஃப்ரெண்டுக்கு பிறந்தநாள் இருக்குது, அதனால கண்டிப்பாக நம்ம போயே ஆகணும், நீ வந்தனா வசதியாக இருக்கும் சூர்யா, வா போகலாம், நேரமாச்சு நேரமாச்சு, நீ வரத்துக்காக தான் நான் இவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே சூர்யா வந்து பெட்டியை ஆஸ்னி நீ வந்து வச்சுக்க, கீழேயே இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம். இல்லை சூர்யா நானே இந்த பெட்டியை வந்து மாடியில் வந்து வச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு மாடியில் வந்து வச்சுட்டு அப்படியே வராங்க. நீ நல்லா தூங்கிட்டு இருக்கியா, இப்போ நான் உங்கள் அப்பாவை இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு நாகஜோதி மாட்டும் கீழே இறங்கி வராங்க. வந்த உடனே சூர்யா வா சூர்யா உடனே போகலாம். சரி ஆசினி நான் போயிட்டு வந்துடுறேன். எந்த வீடு, யார் உன் ஃப்ரெண்டு, அதெல்லாம் போகிற வழியில் பார்த்துக்கலாம், நேரமாகுது, கிஃப்ட்டு வேறு வாங்கிட்டு போகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே அவங்க ரெண்டு பேரும் வந்து போகிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் துர்கா வர வேண்டிய நேரமாச்சு. துர்கா வந்துட்டுமே, துர்காலாம் வரத்துக்கெல்லாம் நேரமாகும், நம்ம முதல்ல போவோம் சூர்யா, அப்புறமேட்டு அம்மாவை வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே சூர்யா மட்டும் கார் எடுத்துகிட்டு அங்கேருந்து ஒரு பக்கம் வந்து கிளம்புறாங்க. துர்கா வந்து பார்க்கவே இல்லை. சூர்யா போனதுக்கப்புறம் கரெக்டாக வந்து ஒரு நிமிஷத்தில் நம்ம துர்கா வந்து நிற்கிறாங்க. நல்ல வேலை சிஸ்டர், டைமிங் வந்து மிஸ் ஆகிடுச்சு, இல்லாட்டி என்ன நடந்திருக்குமோ அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக வந்து வராங்க நம்ம துர்கா. துர்கா வந்த உடனே ஆசினி கிட்டே கேட்குறாங்க, என்னது அப்பாவையும் காணும் பொண்ணையும் காணும், இந்நேரம் ஹாலில் உட்காந்து விளாண்டுக்கிட்டு இருப்பாங்களே, தேவி வந்து கூட்டிகிட்டு போயிருக்கா சூர்யாவை, அதுவும் பர்த்டே ஃபங்க்ஷனுக்காக, உடனே போகணுன்னு சொல்லி ஒத்த காலில் வந்து நின்னா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தாளா? ஆமாம், நீ வரத்துக்கு தாமதமாகும்னு சொல்லிட்டு தான் இப்படியெல்லாம் பண்ணியிருக்கா சரின்னு சொல்லிட்டு துர்கா மாட்டுக்கும் அப்படியே கேஷுவலாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி நான் மாடிக்கு போகிறேன், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் ஆசினின்னு சொல்லிட்டு மாடிக்கு மாட்டுக்கும் போகலான்னு அப்படியே வந்து போகிறாங்க. சாராவும் சங்கரபாண்டியனும் இதை பார்க்குறாங்க. போமா போ, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்கு. என்ன சிஸ்டர் எனக்கு ஒன்றும் புரியலையே. மாடியில் இப்போ தேவி நல்லா அசந்து தூங்கிட்டு இருப்பா. அப்படி இருக்கும்போது அவளுக்கு நல்லாவே தெரியும் வந்தது யார், தேவி உருவத்தில் இங்கே சூர்யா கூட்டிகிட்டு போனது யாருன்னு தெரியும். தெரிஞ்சிச்சுன்னா பிரச்சனையிடாதா? தெரிஞ்சிச்சுன்னா பிரச்சனையாகும் தான். ஆனால் அவள் எங்கே கொண்டு போய் தேடுவா? அவள் இது மாதிரி தேடுறது தாண்டா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன் முன்னாடி வந்து சவால் விட்டால அதுக்கு திருப்பி நான் கொடுக்கணும்ல, அதுக்கான விஷயத்தை தான் இப்போ நான் கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு மாடிக்கு மட்டும் கேஷுவலாக போகிறாங்க. சிஸ்டர் சூப்பர் சிஸ்டர், இப்போல்லாம் நீங்கள் பிளானிங்லாம் வேறு லெவலில் போட ஆரம்பிச்சிட்டிங்கன்னு சொல்லிட்டு மாடி கேஷுவலாக வந்து போயிட்டு அப்படியே போய் பார்க்குறாங்க. போய் பார்த்தா தான் அந்த இடத்துல தெரியுது அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. என்னது தேவி இங்கே தூங்கிட்டு இருக்கா, ஆஸ்னி கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சொன்னாங்களேன்னு சொல்லி ஃப்ளாஷ்பேக் சீனில் நினச்சி பார்க்குறாங்க. இப்போ தான் அவங்க அப்பாவும் குட்டி தேவியும் ஃபங்க்ஷனுக்கு வந்து போயிருக்காங்க. அப்படின்னா ஏற்கனவே வந்து சரஸ்வதி ரூபத்தில் வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இப்போ குட்டி தேவி ரூபத்தில் வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்கன்னா இதே வேலையாக வந்து வச்சுக்கிட்டு இருக்கா. இப்போ நம்ம என்ன பண்ணுறது, சூர்யா கிட்ட வேற இருக்கா இல்லையான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே சூர்யாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அந்த இடத்துல நம்ம துர்கா உடனே வந்து ஃபோன் வருது. உடனே சூர்யா கிட்டேருந்து ஃபோனை வந்து வாங்கிடுறாங்க. குட்டி தேவி இதே தான் வேலையாக போச்சு, ஃபோனை கொடுப்பா, ஏதாவது அப்புறம் உனக்கு பிஸ்னஸ் மீட்டிங் ஏதாவது கால் வந்துருச்சுன்னா என்னை விட்டுட்டு அப்படியே போயிடுவேன், அதெல்லாம் சரி வராது, நம்ம ஒரு நல்ல கிஃப்டாக வந்து எடுக்கணும், நீ ஏன் பார்த்து செலக்ட் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிஃப்ட் ஷாப்புக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. அடையிறாங்க. அந்த இடத்துல நம்ம துர்கா என்னடா அது ஃபோன் எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. சூர்யா வந்து ஃபோன் எடுத்தால் வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லலான்னு பார்த்தா இப்படியெல்லாம் நடக்குது. சரிம்மா சரிம்மா, நான் ஃபோன்லாம் எதுவும் எடுக்கலை, நான் வந்து ஷாப்பிங் வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்படியே ஃபோனை வந்து பாக்கெட்டில் வச்சுட்டு அப்படியே அவங்க மாட்டுக்கு போகிறாங்க. ஏதாவது நல்ல கிஃப்டாக வந்து எடுப்பா, கிஃப்ட் எடுக்கிற வரைக்கும் ஃபோனை எடுக்கவே கூடாது. சரி அவங்க எந்த பக்கமாக போனாங்க, ஏதாவது சொன்னாங்களா? அதெல்லாம் எதுவும் பேர்லேருந்து சொல்லலை, பேர் தெரிஞ்சால் தானே சொல்ல முடியும். சரி நான் மாட்டுக்கும் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு துர்கா மாட்டுக்கு வெளியில் வேக வேகமாக போகிறாங்க. பாத்தியா இப்போ எங்கே தேடுவா ஏது தேடுவான்னு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது சூர்யாவோட நம்பர் இப்போ எங்கே இருக்குங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம துர்காவால் தான் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும்ல. அதனால் ஃபோன் அடித்து இந்த நம்பர் எங்கே இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கன்னொன்னே ஒரு இடத்துல வந்து இருக்குது. உடனே சரின்னு சொல்லிட்டு அந்த கடைக்கு தான் வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க. நல்லவன் போல் வேஷம் போட்டு சூர்யாவை வந்து கிஃப்ட் ஷாப்பு கூட்டிகிட்டு போயிருக்கியா, அங்கேயே வச்சு நான் உன்னை பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேக வேகமாக வராங்க. கடையில் வந்து ஃபோன் அடித்து எப்படி இருந்தாலும் பேசலாம், பேசுனா கண்டிப்பாக வந்து சூர்யாவை நம்ம காப்பாற்றிடலான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. நம்ம துர்கா வேறு லெவலில் மாசாக யோசிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.